நடிகர் முரளி தமிழ் சினிமாவில் தனித்துவமான ஒரு நாயகன். கர்நாடகா மாநிலம் பெங்களூரை சார்ந்த இவர் அறுபதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த பூவிலங்கு அப்படின்ற திரைப்படம் மூலமா தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானாரு. புது வசந்தம், இதயம்னு நிறைய வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. கடல் பூக்கள் அப்படின்ற திரைப்படத்திற்காக தமிழக அரசோட சிறந்த நடிகருக்கான விருதையும் வாங்கியிருக்காரு. இவரோட அப்பா சித்தலிங்கையா ஏராளமான படங்களை தயாரிச்சிருக்காரு. நடிகர் முரளி செப்டம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தாரு. ஷோபா அப்படின்றவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்ட முரளிக்கு அதர்வா, ஆகாஷ்னு ரெண்டு மகன்களும் காவ்யா அப்படின்ற ஒரு மகளும் இருக்காங்க. இதோ முரளி தன்னுடைய மனைவி கூட இருக்கிற அழகான புகைப்படங்கள். சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.